தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்கள் ராசிநாதன் குரு பகவான் தெய்வஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்காரு, மகிழ்ச்சி ஸ்தானத்தில் இருக்கார். இது உங்களுக்கு வெற்றி. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத கோயிலுக்கு போவீங்க, சாமி தரிசனம் பண்ணுவீங்க. சமுதாயத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை கூடும். சொசைட்டியில் உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் கூடுவதற்கான வாய்ப்புகள். ரொம்ப நாளாக குழந்தையை எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு குழந்தை அமைவதற்கான சூழ்நிலைகள். ஒருவேளை நீங்கள் ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகாதவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள். குடும்பத்தில் ஒரு புது வரவு வருவதற்கான சூழ்நிலைகள். இது எல்லாம் இந்த வாரம் இருக்குது. இந்த வாரத்தில் ரொம்ப நாளாக உங்கள் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்காமல் இருக்குது, நடக்கும். அல்லது நீங்களும் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளுவீங்க. இது எல்லாமே பாசிபிலிட்டிஸாக இந்த வாரம் இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய பொருளாதார நிலைகளும் நல்லா இருக்குது. கையில் பணம் தனம் இருக்குது. பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிப்பவர்களுக்கு அதுக்கான சூழ்நிலைகள் எல்லாம் நிறையா இருக்குது. முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறுவதற்கான சூழ்நிலைகளும் நிறையவே உண்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது இந்த வாரம் நடக்கும். உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்னன்னு பாருங்கள். அந்த ப்ராஜெக்டை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகணுன்னு பாருங்கள். அதற்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள், அது சம்மந்தப்பட்ட ஆட்கள் எல்லாம் உங்களுக்கு வருவார்கள். இந்த வாரம் உங்களுக்கு தேடுதல் என்பது அதிகமாக இருக்கும். எவ்வளோக்கு தேடுறீங்களோ அவ்வளோக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க. எவ்வளோக்கு உழைக்கிறீங்களோ அவ்வளோக்கு வாழ்க்கையில் முன்னுக்கு வருவீங்க. இது எல்லாம் இந்த வாரம் இருக்குது. அதோட இந்த வாரம் உங்களுடைய வேலை வாய்ப்புகளை பார்க்குற போது, சர்வீஸை பார்க்குற போது நல்லா இருக்குது. வேலையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம், எதிர்பாராத முன்னேற்றங்கள் எல்லாம் இருக்குது. அதுலேயும் உடல் உழைப்பு சார்ந்தவங்களுக்கு இன்னுமே வெற்றி கிட்டுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏதாவது வழக்கு இருந்தால் ஜெயிப்பீங்க. லோன் வாங்கினீங்கன்னா அந்த கடன் அடையும். குறிப்பாக சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள், லாபம் நல்லா இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு தொழில் பண்ணிங்கன்னா அதுவும் நல்லா இருக்குது. உங்களுடைய ஹையர் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். அப்பாவால் பெரிய லெவலில் நன்மையை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா அப்பா கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். அவரால் மகிழ்ச்சி, சந்தோஷம் உங்களுக்கு இருக்குது. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் துர்க்கையை வழிபாடு பண்ணுங்கள். இல்லை பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் காளியை தரிசனம் பண்ணுங்கள். ஏற்றம் ஏற்படும்.